கொட்டாரக்கரை எங்கே இருக்குது? கொல்லம் மாவட்டத்தில் இருக்குது. கொட்டாரக்கரைக்கு எதுக்காக இங்கே நேம் போர்டு வைக்கணும், தேனி மாவட்டத்தில் வைக்கணும் அப்படின்னு பார்த்தா அதுக்கு பின்னால் ஒரு கதை இருக்குது. என்ன சும்மா வச்சிடல நம்ம ஆளுங்க. அந்த நெடுஞ்சாலை திண்டுக்கல்லிருந்து கோட்டயம் செல்லக்கூடிய ஒரு நெடுஞ்சாலை, தேசிய நெடுஞ்சாலை என்ஹெச். அப்போ அந்த சாலையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா கொட்டாரக்கரை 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 அப்படின்னு வச்சுருப்பாங்க. என்ன, ஒரு புறத்தில் அது கோட்டயத்தை இணைத்தாலும் இன்னொரு புறத்தில் அது கொல்லத்தை இணைக்கிறது. கொட்டாரக்கரை வழியாக அது கொல்லத்தை இணைக்கிறது அந்த சாலை. ஏன் வைக்கிறான் அப்படின்னு கேட்டா, முன்னொரு காலத்தில் கேரளாவிலே இன்றைய கோட்டயம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பூஞ்சார் அப்படிங்கிற இடத்தை தலைமையிடமாக கொண்டு ஒரு சமஸ்தானம் ஆண்டு வந்தது. அந்த சமஸ்தானம் எந்த சமஸ்தானம், மலையாள சமஸ்தானமா என்று கேட்டால் அது இல்லை. அது ஒரு பச்சை தமிழ் சமஸ்தானம், பாண்டிய மரபைச் சேர்ந்த ஒரு சமஸ்தானம் பூஞ்சார் சமஸ்தானம். இன்றைக்கு தேவிகுளம் தாலுகாவிலே பறந்து விரிந்து கிடக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஐம்பத்தையாயிரம் ஹெக்டேர் இருக்கக்கூடிய தேயிலை காடுகளுக்கு சொந்தமானவர் யாரு? பூஞ்சார் மகாராஜா. அவர்தான் பிரிட்டிஷ் வியாபாரியான சர் தாமஸ் மன்ரோவுக்கு என்ன செய்யறாரு? ஒப்பந்தம் போட்டு கொடுக்கிறார். பிரிட்டிஷ்கார யாற்ற போறான்? திருவிதாங்கூர் சமஸ்தானத்திட்ட போகல, பூஞ்சார் அரண்மனைக்கு போய் மன்னற்ற போய் என்ன செய்யறான்? ஒப்பந்தம் வாங்குகிறான். அது ஒரு தமிழ் சமஸ்தானம். அதனுடைய வடகிழக்கு எல்லை, வடகிழக்கு எல்லை எது? இன்றைக்கு இருக்கக்கூடிய உத்தமபாளையம் தேனி மாவட்டத்திலே. தெற்கெல்லை எங்க இருக்கு? கொட்டாரக்கரையில் இருக்கு, கொட்டாரக்கரை. மேற்கு எல்லை எதுன்னு பார்த்தோம் அப்படின்னு சொல்லி கேட்டா ஈராட்டுப்பேட்டை, காஞ்சிரப்பள்ளி, அந்த பக்கத்துல முல்லை பெரியார் ஓடக்கூடிய நேரியமங்கலம் பாலம் தான் மேற்கு எல்கை, மேற்கு எல்கை. இப்படி நாற்புறமும் என்ன செய்து அந்த எல்லை வகுக்கப்பட்டு அங்கே கொட்டாரக்கரா, இன்றைய கொல்லம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கொட்டாரக்கரா அது அந்த அந்த வழியில வருது. இந்த பக்கம் உத்தமபாளையம், குமுளி, கூடலூர், கம்பம், இது எல்லாமே எந்த சமஸ்தானம்? நம்முடைய பூஞ்சார் சமஸ்தானம். இன்றைக்கு இருக்கிறதா என்று கேட்டால் இருக்கிறது, இருக்கிறது. அங்க இருக்கக்கூடியவர்கள் பேசக்கூடிய மொழி இன்றைக்கு மலையாளம், மலையாளம். டாட்டா கைவசம் வச்சிருக்காம இல்லையா மூணாறுல ஐம்பத்தையாயிரம் ஹெக்டேர் தேயில, அது யாருடைய நிலம்? பூஞ்சார் சமஸ்தானத்தினுடைய நிலம். கேட்டார்களா? கேட்டார்களா என்றாவது கேட்கல, கேட்கல. இன்றைக்கு ஒரு ஒரு அமைதியான ஒரு சூழலில் இருக்கக்கூடிய அந்த பூஞ்சார் சமஸ்தானம் திருவிதாங்கூருக்கு இணையான நிலப்பரப்பை கொண்டிருந்தது. அதான் உண்மை. திருவிதாங்கூருக்கு இணையான நிலப்பரப்பை கொண்ட ஒரு பாண்டிய சமஸ்தானம் சமஸ்தானம் இன்றைக்கு நம்ம